Welcome Salem A S M Tex bye pass thunikadai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லைவில் வந்து நம்ம காக்கி யூனிஃபார்ம். இப்போ தீபாவளி முடிஞ்சு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் வந்து லீவு. இந்த கம்பெனி வந்து தைக்கிற டைலர்ஸு, கட்டிங் மாஸ்டர் எல்லாமே லீவு. அதனால் வந்து இப்போ ஒரு பதினஞ்சு நாள் எப்போயுமே தீபாவளி முடிஞ்சதுன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடையில் இருக்கிற சரக்கு ஸ்டாக் விற்கிற மாதிரி தான் வரும். புது கலெக்ஷன்ஸ் வந்து எதுவும் வராது. இப்போ பாருங்கள், இப்போ தான் வந்து வந்தது வந்ததுமே ஒரு லைவ் போட்டு விட்டுடலாம் அப்படின்ட்டு காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து திரும்ப ஆன்லைன் சேல் ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தீபாவளிக்கு எப்போயுமே வந்து ஒரு பத்து அந்த பதினஞ்சு நாளைக்கு நம்ம ஆன்லைன் சேல் பண்ண மாட்டோம். ஏன்னா கடை சேல் பண்ணுறதுனால அந்த ஆன்லைன் மட்டும் நம்ம ஆர்டர் எடுக்கிறதில்ல. நிறைய என்கொயரி கஸ்டமர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஆனால் நம்ம எடுக்கலை. இப்போ வந்து இன்னையிலேருந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ ஆன்லைன் சேல் பண்ணுறோம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த நாலு மாநிலம் வந்து மெயினாக நம்ம பண்ணுறோம். நீங்கள் இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் தாராளமாக ஆர்டர் கொடுக்கலாம். நம்ம வந்து கொரியர் போட்டு விட்ருவோம். உங்களுக்கு ஒரு செட்டு வேணாலும் சரி, அல்லது அஞ்சு செட்டு, பத்து செட்டு, இருபது செட்டு, எவ்வளோ பீஸ் வேணாலும் சரி போட்டுக்கலாம். காக்கியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் வரும் நம்மக்கிட்ட. நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், டா டார்க் காக்கி, லைட் காக்கி. இது தமிழ்நாடு பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை நீங்களா மீதி எல்லா ஊர்லேயுமே இந்த காக்கி தான் யூஸ் பண்ணுறாங்க, டார்க் தான் யூஸ் பண்ணுறாங்க. சென்னையில் மட்டும் இது கேட்டுகிட்டு இருக்காங்க. இது நம்ம நிறைய அனுப்பிச்சிட்ருக்கோம். சென்னையில் மட்டும் இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் செட்டுக்கு மேலே நம்ம அனுப்பிச்சிருக்கோம் இந்த இதில். அதே போல் வந்து கர்நாடகாவிலும் பார்த்தீங்கன்னா இந்த செட்டு தான். கேரளாவில் பாதி வந்து இந்த மாதிரி எடுக்கிறாங்க, பாதி இந்த மாதிரி எடுக்கிறாங்க. க அதே மாதிரி ஆந்திராவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டார்க் இது எல்லாம் கலந்து தான் எடுக்கிறாங்க. அதனால் வந்து உங்களுக்கு டார்க் வேணாலும் எடுத்துக்கலாம், லைட் வேணாலும் எடுத்துக்கலாம். சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பாருங்க, சட்டையில் சைஸ் போட்டிருக்கோம். இது பாருங்கள் நாற்பது, இங்கே பாருங்கள் நாற்பத்தி ரெண்டு. அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சட்டையோட அளவு வந்து முப்பத்தி ஆறுலேருந்து இருக்குது. முப்பத்தாறு, முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு, நாற்பத்தெட்டு சட்டையோட அளவு. பேண்ட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு டு நாற்பத்தெட்டு, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு நம்ம எடுத்துக்கலாம். சட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சைஸ் கட் சைஸ் வரும். அதாவது வந்து நாற்பது, நாற்பத்தி ரெண்டு எல்லா இடத்துங்களுமே கிடைக்கும். நம்மள்ட்ட வந்து நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி மூணு கிடைக்கும். அதாவது சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நாற்பது கொஞ்சம் டைட்டாக இருக்குங்க, இறக்கம் கம்மியாக இருக்குன்னுவாங்க. அவங்களுக்கு நாற்பத்தி ஒன்று. இப்போ நாற்பத்தி நாலு சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்னா நாற்பத்தி மூணு வாங்கிக்கலாம். கரெக்டான அளவு வரும். நீங்கள் கடையில் கொடுத்து டைலர்கிட்ட கொடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ரெடிமேடு போட்ட ஒரு உணர்வுகள் இருக்காது. நம்மளது எல்லாமே நம்மளே ஆர்டர் கொடுத்து தைக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் கடையில் துணியை எடுத்து கடையில் கொடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்க பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸ்பன்னு, இது வந்து ஸ்பன்னு, இது வந்து பியூர் காட்டனு. நீங்கள் வந்து ரெண்டுமே வந்து துணி நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு செட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு வருஷம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு மெட்டீரியல் வந்து இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஷர்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள் பாக்கெட் வரும் உங்களுக்கு. எல்லா ஷர்ட்லேயுமே நம்ம கம்பெனி ஷர்ட்டு எல்லாத்துலேயுமே வந்து உள் பாக்கெட் வரும். பட்டன்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக பட்டன் இருக்கும். மேலே பாருங்கள், இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் தையல் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் டபுள் ஸ்டிச்சிங் வரும். ஃபினிஷிங் பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் பொதுவாகவே ரெடிமேடு நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா அந்த தையலுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்னு இருக்கும், சரிங்களா? நம்மளுது வந்து அப்படி கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், துணி தையல் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது நார்மலாக பார்த்தீங்கன்னா பஜாரில் பார்த்தீங்கன்னா இந்த துணி வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு மீட்ரு விற்கிறாங்க, சரிங்களா? இந்த துணி வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க மீட்ரு. இப்போ ஒருத்தருக்கு ஒரு நார்மலான சைஸுக்கு ஒரு பேண்ட்டு சட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது மூணு மீட்ரு தேவைப்படும். மூணு மீட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது இரநூத்தம்பது ரூபானா கூட உங்களுக்கு மூணு மீட்ரு வந்து எழுநூற்றம்பது ரூபா வருது. இன்றைக்கி தைய கூலி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக எழுநூற்றம்பது வாங்குறாங்க. சில இடத்துக்குள்ள எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு வரலும் தைய கூலி பேண்ட் சட்டைக்கு வாங்குறாங்க. நான் சொல்கிறது குறைஞ்சபட்ச அளவு தான் சொல்கிறேன். சட்டை பேண்ட்டுக்கு துணி பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ப்ளஸ் தைய கூலி எழுநூற்றம்பது, ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். நீங்கள் எடுத்து தைச்சிங்கன்னா நம்ம அதே குவாலிட்டியில் அதே தரத்தில் உங்களுக்கு வந்து எட்நூற்றம்பதுலேருந்து கொடுத்துட்ருக்கோம். ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றம்பது. இதில் சைஸ்லேருந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா கம்மி ஜாஸ்தி வரும். அதாவது பெரிய சைஸ் எடுத்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கூடுதலாக வரும். அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மூணு செட்டுக்கு மேலே எடுத்திங்கன்னா நம்ம கொரியர் நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஒரு செட்டு எடுத்திங்கன்னா courier charge minimum courier சார்ஜாக வரும். நாங்கள் கொரியர் கம்பெனி கூட டைஅப் போட்டுருக்குறோம். அதனால் பார்த்தீங்கன்னா மினிமம் ச கொரியர் சார்ஜ் ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது ரூபாக்குள்ளே தான் வரும் ஒரு செட்டுக்கு ரெண்டு செட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதே வந்து மூணு செட்டுக்கு மேலேங்கும் போது நம்ம வந்து முழுக்க முழுக்க நம்மளே கொரியருக்கு பே பண்ணிவிடுவோம். நீங்கள் வந்து செட்டுக்கு மட்டும் பணம் கட்டினா போதும். அதே போல் இது வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. தயவுசெய்து யாரும் கால் பண்ண வேணாம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறோம், இருந்தாலும் அந்த வீடியோ அவங்க பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியல. உடனே ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து சார் கேஷ் ஆன் டெலிவரிக்கு அனுப்புறீங்களான்னு கேட்குறாங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட்டு தான். நூறு சதவீதம் நம்பகமாக நீங்கள் தாராளமாக அனுப்பலாம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் eight nine seven three two eight four seven eight six நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சைஸ் பேண்ட் சட்டை அளவு நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நாங்கள் வந்து இதோட ரெண்டு ஃபோட்டோவையும் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போ இந்த கலர் வேணுமா அல்லது இந்த கலர் வேணுமா நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் வந்து சைஸ் ரேட்டு போட்டு விடுவோம். நீங்கள் ஓகே சொன்னீங்க, ஆர்டர் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா என்னோடய ஜிபே நம்பர் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம். நீங்கள் பேமெண்ட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிட்டு உங்களோட ஃபுல் அட்ரஸ் டீட்டெயில், உங்களோட mobile number, full address detail எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்கள் உடனே அடுத்த நாள் உங்களுக்கு புக் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு புக் பண்ணிவிடுவோம். ரெண்டு அல்லது மூணு நாளில் உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? அதிகபட்சம் ஒரு மூணு நாளில் உங்களுக்கு வந்துடும். இது வந்து தமிழ்நாடுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு.
மற்ற ஸ்டேட்டு கேரளா, கர்நாடகாங்கிறது ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் முன்ன பின்ன ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதர் ஸ்டேட்டுங்கும் போது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். சரிங்களா? அதனால் வந்து தாராளமாக நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணாலும் ஆர்டர் கொடுக்கலாம். இல்லை கம்பெனிங்களுக்கு, கார்ப்பரேட் கம்பெனிங்க, இந்த கார் பற்ற, டிரைவிங்கு ஸ்கூலு, இந்த இல்லை வந்து ஒர்க் ஷாப்பு, இல்லை பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிங்க, tempo service, bus service, lorry service, college, க ஸ்கூலு, இந்த மாதிரி உங்களோட ஸ்டாஃபுங்களுக்கு வேணும், ஒரு நூறு பீஸ் வேணும், இரநூறு பீஸ் வேணும், ஐநூறு பீஸ் வேணும்னாலும் நம்ம தாராளமாக பண்ணி கொடுக்குறோம். அதெல்லாம் வந்து நம்ம வந்து நீங்கள் ஒரு வாரம் டைம் எங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? இந்த வந்து உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ், ரெண்டு பீஸ், நூறு பீஸ், இரநூறு பீஸு, ஐநூறு பீஸ் வேணால் கூட நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்மளது வந்து குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் அதிகமாக எடுக்கிறவங்க நீங்கள் சாம்பிள் பீஸ் அனுப்ப சொன்னால் கூட நாங்கள் அனுப்புவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கம்பெனியில் இரநூத்தம்பது ஸ்டாஃபுங்க இருக்காங்க, அவங்களுக்கு இரநூத்தம்பது பேண்ட்டு சட்டை வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா நீங்கள் ரெண்டு பீஸ் சாம்பிள் அனுப்ப சொன்னால் கூட நாங்கள் ஃபஸ்ட்டு சாம்பிள் பீஸ் அனுப்புவோம். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக ஆர்டர் கொடுக்கலாம். அல்லது சில கம்பெனிகள் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா சைஸ்லையும் ஒவ்வொரு பீஸ் அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கம்பெனி ஸ்டாஃபுங்க போட்டு பார்க்குறதுக்கு இதை போட்டு பார்த்துட்டு ஆர்டர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு இரநூறு செட்டு வேணும் அப்படின்னா நாங்கள் சைஸுக்கு ஒவ்வொன்று முப்பது சட்டாயும் சரி பேண்ட்டும் சரி சைஸுக்கு ஒன்று ஒன்று அனுப்புவோம். நீங்கள் அவங்க உங்களோட கம்பெனி ஸ்டாஃபுங்களை போட்டு பார்த்துட்டு நீங்கள் சைஸ் வரையும் எங்களுக்கு லிஸ்ட்டு கொடுத்தா கூட நாங்கள் வந்து போட்டு கொடுத்துருவோம். சரிங்களா? இந்த மாதிரி உங்களோட உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ நாங்கள் அந்த முறையில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க கஸ்டமர் சர்வீஸ் தான். நம்ம வந்து அவங்க விரும்புகிற கஸ்டமர் விரும்புகிறாங்களோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா தாராளமாக எங்களை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அல்லது கால் பண்ணுறதா இருந்தால் பதினொன்று காலையில் பதினொன்றுலேருந்து மாலை ஏழு மணிக்குள்ளே கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்னால் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நாங்கள் பார்த்துட்டு அவங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுவோம் உங்களுக்கு. சரிங்களா? இன்னொரு தடவை சொல்கிறேன், வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight nine seven three two eight four seven eight six WhatsApp number. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க இது உங்களுக்கு தேவைப்படாமல் கூட இருக்கலாம். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா அது மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எங்களுக்கும் ரெண்டு வியாபாரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். இந்த சே நீங்கள் யார் பார்க்குறீங்களோ உங்களுக்கு இது சம்மந்தம் இல்லாத வீடியோக்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது மூலிமா மற்றவங்களுக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். நன்றி.